ஓகே உறவுகளே, இந்த வீடியோ
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன இந்தியாவை மலேசியாவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியா அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே அதிகப்படியான இந்தியர்கள் இங்கே வாழ்கிறாங்க. அதே மாதிரி இந்தியர்கள் அதிகமான கடைகள், தொழில் நிறுவனங்கள் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். வாங்க நேரவே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய்க்கிருக்கிறோம். போயிட்டு அங்கே உள்ள பகுதியில் போய் பார்க்கலாம். ஹாய் உறவுகளே, மலேசியாவில் உள்ள லிட்டில் இந்தியா வாங்க போய் பார்க்கலாம். மலேசியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பகுதி இந்த பகுதி. ஃபுல்லாகவே இந்திய கலாச்சாரம். இங்கே உள்ள அந்த சைடில் உள்ள அந்த ஆர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்திய கலாச்சாரப்படி தான் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. நீங்களே நேராக பார்ப்பீங்க. இப்போ நம்ம ஒரு பகுதியாக பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்டு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழில் தான் மேலே போர்டில் பேர்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாமே இந்தியாக்காரங்க தான் இங்கே அதிகமாக வசிக்கிறாங்க. கண்டிப்பாக மலேசியா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை பார்க்கையில இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க ஃபீல் இருக்கும். அங்கே எல்லாம் பார்க்குற ஒரு இது இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பிலிப்பீன்ஸுங்கிற பகுதியில் லிட்டில் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மெயினான ஒரு ஏரியா. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள், இந்தியாவில் உள்ள எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். என்ன பார்ப்பீங்க, எல்லாமே பார்ப்பீங்க. அதிகமாக இந்தியக்காரர்கள் இங்கே இருக்காங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் ஃபேன்சி ஸ்டோரு. எல்லா விதமான நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா பொருளும் இங்கே கிடைக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பொருளும் அதிகமாக இங்கே இருக்குது. அதிகமாக தமிழர்கள் தான் இங்கே இருக்காங்க. இங்கே பார்ப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோவில் மலேசியா வராட்டாலும் வீட்டில் இருந்தே பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இந்தியர்களின் பாரம்பரியம் அப்படியே இருக்குது. ஒரு ஒரு விஷயங்களும் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு ஒரு அந்த ஆர்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற கடைகளாக இருக்கட்டும், அப்படியே. அடுத்து வந்து நம்ம வந்து இதெல்லாம் பூ கடைகள் இருக்குது ஃபுல்லாகவே. நம்ம ஊரில் எப்படி அந்த பூக்கடைகள்லாம் இருக்குமோ இந்த லைன் ஃபுல்லாகவே பூக்கடை தான். பாருங்கள், பூ மாலைகள் எல்லாம் இங்கே தான் அதிகமாக விற்கிறாங்க.
நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த இடத்த பார்க்கலாம், அப்படியே நம்ம ஊரில் பார்க்குற ஃபீல் வரும். எல்லாமே நம்ம தமிழர்கள் தான் இருக்காங்க பாருங்கள். எனி டைம் வந்து இங்கே கூட்டம் கொஞ்சம் ரெஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பார்த்தீங்களா? தமிழ் எழுதிருக்குது. எல்லா கடை பொருளும் பார்த்தா இங்கே தமிழ் தான். இது ஒரு காய்கறி மார்க்கெட்டு பார்த்தீங்களா? ஒரு தமிழ்நாட்டுக்காரவங்க இங்கே இருக்காங்க, இங்கே வேலை செய்கிறாங்க. உள்ள கீரை வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அடுத்து நாச்சியார், மலேசியாவில் நாச்சியார் கடை பார்த்தீங்களா? சைவ உணவகம், ஒரு சாட் மசாலாங்கிற சைவ உணவகம் இங்கே இருக்குது. இங்கே ஒரு ஒரு கடையிலும் பார்த்தா எல்லாமே தமிழர்கள் தான். அதிகமாக இங்கே வசிக்கிற இடமும் தமிழர்கள் தான். வாங்க உறவுகளே, பானிபூரி சாப்பிடலாமா? பாருங்க, பானிபூரி மலேசியாவிலையும் பானிபூரி இருக்குது பாருங்க. ஓகே உறவுகளே, அடுத்து வந்து மெட்ராஸ் பேக்கரி. இங்கே வந்து ஒரு இஞ்சி டீ குடிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். வாங்க குடிக்கலாம். உறவுகளே, இப்போ நம்ம மெட்ராஸ் பேக்கரியில் ஒரு இஞ்சி டீ குடிக்க போகிறோம். வாங்க டீ குடிக்கலாம். பார்த்தீங்களா, டீ வந்துருச்சு. ஒவ்வொரு ஸ்டைல், நம்ம ஊரில் எப்படி டீ சாப்பிட்றோமோ அதே ஸ்டைலில் இருக்கு பாருங்க.
வாங்க இஞ்சி டீ சாப்பிடலாம் வாங்க. மலேசியாவில் இஞ்சி டீ குடிக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்கும். வந்தால் கண்டிப்பாக வந்தால் கிரிஃபின், இதை ஒரு சின்ன இந்தியா, எல்லா இந்தியா உணவும் இங்கே கிடைக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
பார்த்தீங்களா, மசாலா பால் அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, பால் ஊரில் ஆற்றுற மாதிரி ஆற்றுறாங்க பாருங்க. பாலை பார்த்தீங்களா, பால் பொங்க பொங்க ஆற்றுறாங்க. கண்டிப்பாக மெட்ராஸ் பேக்கரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஓகே உறவுகளே, அடுத்து வேறு இடத்துக்கு போகலாம். அப்படியே காசு கட்டியாச்சு, வாங்க போகலாம் மெட்ராஸ் பேக்கரி. ஓகே உறவுகளே, அடுத்து வந்து அடுத்த பகுதி நம்ம பார்க்குறோம். லிட்டில் இந்தியாவுடைய அடுத்த சைடு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். இதுதான் வந்து மாடி பஸ்ஸு போதா. இங்கே அதிகமான இடங்கள்ல வந்து மாடி பஸ் ஓடுது மலேசியாவில். பாருங்கள், அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக இங்கே இருக்காங்க. இன்றைக்கி வந்து பப்ளிக் ஹாலிடே, நம்ம காலையில் வந்திருக்கோம். அதனால வந்து கூட்டம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. மற்ற நாட்கள் நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டம் பெருசாக இருக்கும், பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த லிட்டில் இந்தியா மலேசியாவிலையும் ஒரு இந்தியா அப்படிங்கிற அளவுக்கு இந்த இடங்கள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இந்த ஆர்ச் தான் அப்படியே அமைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே இதே ஆர்ச்சாக தான் இருக்கும். அது நைட்டு வந்தீங்கன்னா ரொம்ப மின் விளக்கில் அலங்கரித்து அவ்வளவு பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். பாருங்க, ஃபுல் ஃபுல் தமிழ் தான். பல நாடுகளில் எவ்வளவு தமிழர்கள் எவ்வளோ அந்த தமிழ் பெயர்களை பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், ஸோ நல்லா பெரிய பகுதியாக தான் இருக்குது அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய பகுதி. அது இன்னும் சுற்றலாம், அந்த அளவுக்கு பெரிய பகுதியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு போய் இதை வீடியோ எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் மலேசியா வந்து பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இதை பாருங்கள். கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், எல்லாருமே நம்ம தமிழர்கள் தான். நீங்கள் இந்த ரோட்டில் நடக்கிறவங்களாகட்டும் போகிறவங்களாகட்டும் எல்லாருமே ஒரு தமிழர்கள் தான் அதிகமாக ஒரு ஜாமான் பர்ச்சேஸ் பண்ண, சாப்பிட்ட, மற்ற எல்லாத்துக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க. கடை வீதிகளும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தான். தமிழ்காரங்க தான் எல்லா கடைகளும் மார்க்கெட்டுகளும் தமிழ்காரங்க தான் வச்சுருக்காங்க.
பாருங்கள், பாம்பே ஜுவல்லரிஸ் பாருங்கள். எல்லா கடைகளும் நீங்கள் நடந்து போனால் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி பாருங்கள். பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹைட்டான பில்டிங், உயரமான பில்டிங்கள் இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம ஊரில் பார்த்த மாதிரியே இருக்கும். அதே ஆனந்த பவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சாப்பிட்டுக்கிற மாதிரியே இருக்கு, ஃபீல் இருக்கும். அப்படி பாருங்கள், இங்கே ஒரு பானிபூரி கடை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக உறவுகளே இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களும் கண்டிப்பாக பார்ட் 2வாக பார்க்கலாம்.
ஹாய் உறவுகளே, பாருங்க, இதுதான் லிட்டில் இந்தியா. லிட்டில் இந்தியா தான் வந்திருக்கோம். ஏரியா பார்த்துக்குங்க. இப்போ நான் நிற்கிறது லிட்டில் இந்தியா.
வாங்க அடுத்து உறவுகளே, அடுத்து உள்ள பக்கத்தில் உள்ள ஒரு பகுதிக்கு அப்படியே போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே பிலிப்பீன்ஸை சார்ந்து லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பகுதியை. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருக்குது. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பெரிய பகுதி. அதை அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரு எவ்வளோ அந்த அளவுக்கு டெக்கரேஷன் பார்த்தீங்களா. அந்த மேலே பார்த்தீங்களா யானை போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே அந்த ஒரு கலாச்சாரத்தை பார்த்தீங்களா, ஒரு இந்திய கலாச்சாரம் அதில் கூட இருக்கு பாருங்க. நாலு பக்கமும் யானை, அந்த நீர் எப்படி இது பண்ணுறது பாருங்க. இது உயரமான ஒரு பில்டிங். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல பிளேஸ்ன்னு பாருங்க. ஏற்கனவே அந்த வீடியோக்கள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஆதரவு கொடுத்து இந்த வீடியோக்களையும் பார்த்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் நேராக வரட்டாலும் வீட்டிலேருந்தே பார்க்கலாம், நீங்களே பார்க்கலாம். மேலே வந்து அசோக சக்கரம் அந்த சின்ன மாதிரி மேலே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த யானைகள், அந்த பார்த்தீங்கன்னா தூண்கள்ல அந்த யானைகள் இருக்கும். அப்படியே இந்திய கலாச்சாரப்படியே அப்படியே எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து விவேகானந்தா ஆசிரமம் இது வந்து பக்கத்துலேயே இது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக பார்க்கலாம்.
உள்ளே போகலை, வெளியே இருந்து காமிக்கிறேன் பாருங்கள். விவேகானந்தா ஆசிரமம் அவர்கள் சிலை இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்களா? பாருங்கள், உயரமான பில்டிங் எவ்வளவு அழகாக காட்சியளிக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் நடைபாதை. நம்ம இங்கேருந்து அந்த ரோட்டை நம்ம கடந்து போகணும்னா நம்ம இதில் வந்து மேலே படி ஏறி அப்படியே வந்து அங்கே இறங்கணும். இது வந்து எல்லா இடத்துலையும் மலேசியாவில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நடப்பாதையிலே பார்த்தீங்கன்னா நடுவில் அது போட்டிருக்காங்கல்ல, அது அந்த பார்வையற்றவர்கள் இந்த கம்பை வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணி இது பண்ணி வருவாங்கல்ல, கீழே தட்டி தட்டி வருவாங்கல்ல, அதுக்காக அந்த நடைபாதை போட்டிருக்குது. பார்த்தீங்களா இந்த பிளேஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழர்கள் தொழில் பண்ணுற ஒரு இடமாகவும் வாழ்கிற இடமாகவும் இங்கே இருக்குது. இந்த இடம் இருக்குது. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து இங்கே தான் அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும், சாப்பாடு விஷயங்கள், பொருள் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாமே இங்கே தான் வந்து வாங்குறாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பொருள்களும் இங்கே கிடைக்கும். அது எந்த பொருளாக இருந்தாலும் இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த ஏரியா ஒரு ஃபேமஸான ஒரு ஏரியாவாக இருக்குது, லிட்டில் இந்தியா. இது ஃபுல்லாக சிலைகள், விநாயகர் சிலைகள் பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகவே எல்லா சிலைகளும் இங்கே இருக்குது. எவ்வளோ ஒரு சைவ உணவகம் பக்கத்துலேயே இருக்குது. குப்பண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு சின்ன போக்கில் வச்சுருக்காங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கலாம் வாங்க. அங்கேயே ஒரு அம்மா ஒன்று இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க உறவுகளே, ஒரு வயசானவங்க இந்த வயசுலையும் சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
நீ எங்கேருந்து வரீங்க? பக்கத்தில் தானா? பக்கத்தில் தானா?
நானே
ம்.
எனக்கும் பார்த்துக்குவேன்.
உடம்பு சரியில்லை.
முடியலையே, வயிறும் முடியல, வயிறு வீங்கி போய் கிடக்கு.
ம் ம் இந்தாங்கம்மா, அது கொடுங்க.
வயிறும் குடல் வலி இருக்கு.
இந்தாங்க, சும்மா ஒரு பீஸ் கொடுங்க.
எடுத்துக்கோங்க.
ம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க.
நீங்கள் எடுத்தாங்க.
நான் எடுத்துக்கவா?
ம்.
எடுத்துக்க. இன்னைக்கு புத்து பிறந்தாள் அவர் பூ கொண்டாந்து வச்சிருக்காரு.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மலேசியாவுடைய ஒரு உயரமான ஒரு பில்டிங்கு, நல்ல ஒரு பெயர் பெற்ற பில்டிங்கு. அடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வீடியோ பார்க்கணும். கண்டிப்பாக மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.